Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. மேத்தி மட்டர் மலாய். இது சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் 2 வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 பாதாம் ஊற வச்சு மேல் தோலை எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 5 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுங்க, நல்லா ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொண்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துனாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சீரகம், சோம்பு ரெண்டுமே எல்லாம் ஒன்றா சேர்த்து இதில் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அரைச்சி வச்ச இந்த வெங்காயம், பாதாம் அந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது கலந்து விடுங்க. நம்ம ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. அந்த லெவல்லே வச்சு நல்லா ஒரு தடவை இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அதை ஃப்ரெஷ் பட்டாணி, அது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேங்க. அப்படி இந்த பட்டாணி கிடைக்கலனா நீங்கள் காஞ்ச பட்டாணி ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பட்டாணி சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி நல்லா அலம்பி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம தேவைக்கேற்ப உப்பு ஒரு நான் 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. உப்பை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இந்த கிரேவியில் சேர்த்துக்கின பச்சை மிளகா காரமே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு, கலந்து விட்டாச்சு பாருங்கள். நம்ம தட்டு போட்டு மூடி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். அந்த சைட்லாம் பாருங்கள், நல்லா ஏடு கட்டி நல்லா வந்திருக்கு. இதை அப்படியே நல்லா எடுத்து கிளியர் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. அப்படி ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு அது கூடவே நான் வந்து பட்டர் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்குங்க. இப்போ சர்க்கரை பட்டர் நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது மறுபடியும் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். மூடி விட்டுட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நான் வந்து வெந்தயக்கீரை வந்து ஒரு 1/4 கட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
கீரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடுங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பக்கமாக இதை ஆற விட்டுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து பாருங்கள் இந்த கிரேவி வந்து நல்லா வெந்து கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக கொதிச்சு ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஒரு தடவை நல்லா மறுபடியும் கரண்டி விட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து கீரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே வந்து கிரேவியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்னது போல் இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, இடியாப்பம், ஆப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்ட பாருங்கள், பட்டாணிலாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கீரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக ஒரு நிமிஷம் அப்படி மூடி விட்டால் போதுங்க. கீரை வந்து நம்ம முன்னாடியே நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டால் மட்டும் போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பட்டாணி இந்த கீரையெல்லாம் ஒன்றா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்னது போல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சப்பாத்தி தாங்க எடுத்திருக்கேன். கூடவே இந்த கிரேவி சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான மேத்தி மட்டர் மலாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.